காலம் பதில் சொல்லுமா, என் கவலை அதில் வெல்லுமா? பூ பூத்த செடிய காணோ, வெத போட்ட நானோ பாவம். பூ வந்து மடியில் விழவே என் நெஞ்சில் பாசம் வரவே.
நிறுத்திட்டு நிறுத்தியாச்சா? Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி கேப்ப மாவு வச்சு ஒரு புட்டு எப்படி பண்ணுற பார்க்கலாம். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பெசரிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். லைட்டாக பரட்டிக்குவோம். தம்பி மணி என்னப்பா? மணி பார்க்கணும், ஒரு நிமிஷம். கொஞ்சமாக தெளித்து பெசரிக்கணும். அப்போ தான் புட்டுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி கூடி போனால் குழ குழன்னு வந்துடும். லைட்டாக பெசரிட்டு இப்படி பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்தா உடையணும். அந்த மாதிரி இருக்கணும். நான் கொஞ்சம் போதும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஊற்றிக்குவேன். இந்த அப்படியே ஆவியில் அவிச்சிட்டு கொஞ்சம் தேங்காய் சர்க்கரை போட்டுக்குவோம். ஏலக்காய் நெய் போதும். நீ தண்ணி கூடி போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்தா இப்படி உடஞ்சிடணும். அதான் புட்டுக்கு பதம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கட்டியாக தெரிஞ்சுன்னா மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். நான் உதுத்துட்டே சரியாக வந்துருச்சு. மிக்சியில் வைப்பரில் ஒரே ஒரு தட்டு தட்டுனா உடஞ்சிரும். அதான் பதம் புட்டுக்கு. கட்டி மாதிரி தெரிஞ்சால் உடச்சிக்கோங்க. உடைய உடச்சா உடஞ்சிருச்சு. அப்படியே வச்சுக்கிறேன். பூ மாதிரி இருக்கும். ஒரு அடி அடிச்சுக்கிறேன். பூவாட்டம் வந்துடுங்களா? அது விப்பரில் ஒரே ஒரு அடி அடிச்சுட்டு வரேன். தண்ணி சுட வச்சுட்டேன். இந்த பக்கம் கட்டியும் இல்லாமல் நல்லாயிருக்கும். மணல் மணலாக எடுத்து அடிக்கிறது. இந்த தண்ணி தட்டை போட்டு வச்சுக்குவோம். துணி நனைக்க வேண்டாம்னு நினச்சிட்டேன் நினச்சிட்டு இருக்கி புழிஞ்சிட்டேன்.
குழாயிலையும் வைக்கலாம்.
புட்டுக்குழாயிலையும் வைக்கலாம். அது கொஞ்சம் தேங்காய் போ போட்டு போட்டு வைக்கணும். இப்படியும் வச்சுக்கலாம், அது மாதிரியும் பண்ணலாம். அது பிள்ளைகளுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்ருங்க. பாருங்க, கட்டியே இல்லை, லேசாக இருந்தால் அப்படி உடச்சிடணும். பத்து நிமிஷம் வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆவி வந்துருச்சு. ஆவி வரோட்டி தான் வச்சுட்டு பத்து நிமிஷம் பாருங்க, புட்டு வந்துருச்சு. இப்போ எடுத்துட்டு தேங்காய் சர்க்கரை போட்டுக்குவோம். போட்டு காட்டுறேன். இப்படி எடுத்து விட்ருங்க. நல்லா ஊற்று விட்டுக்குறோம். ஒட்டி நல்லா புட்டு ஒட்டி இருக்கு பாருங்க எல்லாம். அதான் ஈரம் இல்லாமல் போட்டால் ஒட்டாமல் வந்திருக்கும். நான் நினச்சிட்டேன். இதை நல்லா எடுத்து விட்ருங்க. இப்படி எடுத்துட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ, நெய், ஏலக்காய். பாருங்க, நெய் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். நெய் போட்டேன். சர்க்கரை, ஏலக்காய், ஏலக்காய் முணுக்கிறேன் தூள் ஒரு நாலு ஏலக்காய் முணுக்குனது போட்டுக்கலாம். நான் சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு முணுக்கி வச்சுருக்கேன். இப்போ தான் வாசமாக இருக்கும். நல்லா முணுக்கப்படும். ஏலக்காய் போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். சர்க்கரை கொஞ்சம், தேங்காய் பூ கொஞ்சம் திரி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டு பெசர வேண்டியதுதான். தேங்காய் பூ போட்டேன், போதும். நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சர்க்கரை ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அஞ்சு போட்டேன். எல்லாத்தையும் போட்டு பரட்டிக்க வேண்டியதுதான். பரட்டிட்டு ஒரு தட்டில் எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்படி நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. சுடுது, அது மேலே வச்சோன்னா சூடு அப்போ தானே எடுத்தோம், சுடுது. இப்படி நல்லா பரட்டிட்டா இந்த சூட்டுக்கு நெய்யெல்லாம் இலகிடும். சர்க்கரை போதுமான்னு பாருங்கள். எங்களுக்கு போதும். பத்தாட்டி நீங்கள் இன்னும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்குது.
பேசினில் எடுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, ஒரு பேசினில் எடுத்துட்டேன். புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.